லேர்னிங். நீங்க எந்த சாஃப்ட் ஸ்கில் இருந்தாலும் முதல் சாஃப்ட் ஸ்கில் என்ன கேட்டீங்கன்னா லேர்னிங் தான். அதற்கு மிக முக்கியமான ஒரு டூல் எதுனா லிசனிங். லேர்னிங் அண்ட் லிசனிங் இது இருக்கா? இப்ப சமீபத்துல நாம எல்லாருமே பார்த்து ரசித்த ஒரு கால்பந்து போட்டி பாத்தீங்களா? எத்தனை பேர் பாத்தீங்க? பாத்தீங்களா? எல்லாருக்கும் பிடிக்குமா? இப்ப எல்லாருமே ஒரே ஆள் பேர் சொல்லுவாங்க பாருங்க, யார் ரொம்ப பிடிக்கும்? ஏன் மத்தவெல்லாம் விளையாடலையா? பாருங்களேன், ஒரு கிரேஸ் இருக்குல்ல. நான் இன்றைக்கு அந்த முடிச்சை, நீங்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த இறுக்கமான முடிச்சை சொல்லுவாங்க இல்லையா, புத்தன் இப்படி உட்கார்ந்திருப்பான். புத்தனுடைய கையை பார்த்தீங்கன்னா இப்படி உட்கார்ந்திருப்பான். என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த முடிச்சு என்னால் அவிழ்த்து விட முடியும் என்று உட்கார்ந்திருப்பான். அந்த உயிர் முடிச்சு, அந்த உயிர் முடிச்சை இப்ப நான் அவிழ்த்து விடுறேன். மெஸ்ஸின்னு ஒருத்தன், எந்த ஊருக்காரன் அதெல்லாம் தெரியும் பாருங்களேன். நாற்பதுக்கு தெரியாது, நாலுக்கு தெரியும். அர்ஜென்டினா. நான் அப்படியே ஒரு சின்ன ஒரு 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 ஸ்கிரீன் பிளே மாதிரி சொல்றேன், அதை நீங்க கொஞ்சம் அப்படி பண்ணிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க உங்க லைஃப்ல. Try to apply. எல்லாமே அப்ளிகேஷனுக்காகத்தானே. ஒருவரை பார்த்து வியப்பதற்கா? இல்லை. எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏதேனும் ஒரு அப்ளை பண்ணிக்கிறதுக்கு தானே. நான் இதை பாருங்க, நம்ம வாழ்க்கையில இதை அப்ளை பண்ணிக்க முடியுமான்னு பாருங்க. மெஸ்ஸி, அவனுடைய நம்பர் பத்தா? பத்து தானே? ஆமாவா இல்லையா? அவனுடைய அந்த ப்ளூ ஷர்ட் ஒன்று போட்டிருப்பான் இல்லையா, வரி வரியா போட்டிருப்பான். எல்லா பயலுகளும் அதை போட்டுட்டு தான் சுத்துறாங்க. மெஸ்ஸி ப்ளூ அண்ட் ஒயிட் பின்னால் அப்படியே போட்டு சுத்துவாங்க. அதனால மெஸ்ஸி ஆயிட முடியுமா? சொல்றேன் பாருங்க, நான் மிக முக்கியமான முடிச்சு பக்கத்துல கொண்டு போய் நிறுத்துறேன். Please do allow me to reveal it. நான் அப்படி பண்ணி விட்டுறேன், அந்த திரையை அப்படி கிழிச்சு விட்டுறேன் பாருங்க. மெஸ்ஸி மொத்தம் அஞ்சு வேர்ல்ட் கப் ஆடனா, அஞ்சு. இது அஞ்சாவது வேர்ல்ட் கப் அவன் ஆடினது. நம்பர் ஒன். நம்பர் டூ சொல்றேன், சாதாரணமா நாம ஒன்றை பார்த்து வியக்கிறோம், ஒன்றை பார்த்து கை தட்டுகிறோம், ஒன்றை பார்த்து விசில் அடிக்கிறோம். ஆனால் அதை பற்றிய எந்த நாலேஜும் நமக்கு கிடையாது. நான் என்ன சொல்றேன், ஒன்றை நாலேஜோட சந்தின்றேன், தெரிந்து கொண்டு சந்தி. புகழ் என்பது வேறு, பிரபலம் என்பது வேறு. பிரபலமானவர்கள் பின்னால் ஓடாமல் நின்று நிதானித்து இது புகழா இல்லையா என்று தெரிந்து கொண்டு பின்பற்று. இந்த நிதானத்துக்கு பேர் தான். ஒன்னும் இல்ல, சைனாக்கார குழந்தைய நம்ம ஊர் குழந்தைய எடுத்து நிறுத்தி ஒரு யானையினுடைய கேலண்டரை எடுத்து காட்டினீங்கன்னா, யானை படம் போட்டது what is திஸ்ன்னு சொன்னா நம்ம குழந்தை யானைன்னு சொல்லும். சீன குழந்தை இது யானையின் படம் என்று சொல்லும்.
இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இந்த மென்மை இருக்கு இல்லையா, இந்த நுட்பம் இருக்கு இல்லையா, இது உங்க குழந்தைகிட்ட இருக்கான்னு பாருங்க. மார்க்கெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நான்லாம் ஐம்பத்தெட்டு தான். இன்னைக்கு யூனிவர்சிட்டியில, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய எஸ்ஐடி காலேஜ்ல அசோசியேட் ப்ரொஃபஸர் நான். ஆனா ஐம்பத்தெட்டுங்கிறது டென்த் மார்க் தான். எம்ஏ முடிக்கும் போது யூனிவர்சிட்டி ரேங்க். ப்ராக்ரஸ், என்னை நானே ஜெயித்து கொண்டே போனேன், அவ்வளவுதான். இதான் ரகசியமே. நான் வெறும் பேச்சாளர் இல்லை, அவர் வெறும் பேச்சாளர் இல்லை. இதெல்லாம் டிப் ஆஃப் the iceberg தான். உள்ள ஒரு மலை கிடக்குது. How to win. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பர்வீன் சுல்தானாவை உங்களுக்கு ஒரு ஐந்து ஆண்டுகளாகத்தான் தெரியும். ஆனால் என்னுடைய பயணம் முப்பது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. முப்பது ஆண்டுகள் பயணத்தில் தான் நான் உங்களுக்கு அறிமுகமாகி இங்கே நிற்கிறேன். இருபத்தைந்து ஆண்டுகள் வரைக்கும் நான் யார் என்று கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் பணியாற்றிக் கொண்டே இருந்தேன். வையத்தை தலைமை கொள்வது என்றால் என்ன? ஏதோ மெஸ்ஸியை பற்றி சொல்கிறேன். மெஸ்ஸி ஆடிய ஐந்தாவது வேர்ல்ட் கப், அவன் ஆடிய மற்ற வேர்ல்ட் கப்ல எல்லாம் அவன் தான் மேன் ஆஃப் the match. அவன் தான் மேன். ஆனா அவன் அவனை பத்தி தெரியுமா? அவன் ஒரு கர்ஸ்ட் பிளேயர், அவன் ஒரு சபிக்கப்பட்ட பிளேயர். அவன் இருந்தான்னா அந்த டீம் ஜெயிக்காது. அப்படி ஒரு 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 சொல்லிடுவாங்கல்ல, அப்படி சொல்லுவாங்க, இவன் வந்தா உருப்படாது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த வேர்ல்ட் கப்பை நாங்க திறந்து உக்காந்தோங்க. ஃபர்ஸ்ட்டுங்க ஓப்பனிங்க அர்ஜென்டினா யார்கிட்ட தோத்துச்சு? சவுதி அரேபியா கிட்ட தோத்துச்சுங்க. சவுதி அரேபியாவுக்கும் ஃபுட்பாலுக்கும் வேர்ல்டு கப்ல தொடர்பே இல்லைங்க. தோத்தாங்க அவன். நான் யோசித்து பார்க்கிறேன், தோற்ற ஒருத்தன். அப்புறமா இன்ஸ்டாகிராம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், who is Messi, யார் நீ, யார் நீ, யார் நீ ஃப்ரஸ்ட்ரேட் பண்றாங்க. அவன் ஒன்னும் செய்யலைங்க. அவன் அவன் டேட்டாவை மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான், ஸ்ட்ராட்டஜியை பார்த்துக்கிட்டே இருந்தான். கடைசியா பிரான்ஸோட வந்து நிக்கிறான். ஏழு கோல் போட்டாங்க. அவன் தாங்க ஜெயிச்சான். வேர்ல்ட் கப் அவன் கிட்ட போயிடுச்சு. நான் ஏன் இந்த மெஸ்ஸியை பத்தி சொல்றேன் தெரியுமா? He is a subject for me today. அவனுடைய ஒரு போட்டோ வேர்ல்டு ஃபேமஸ் ஆன இன்னைக்கு இந்த வருஷத்தினுடைய இன்ஸ்டாகிராமனுடைய ட்ரெண்டிங் போட்டோ அவனுடைய போட்டோ. அது என்ன போட்டோ பாருங்க. அவன் மேன் ஆஃப் the match இருக்கும்போது அப்படி முத்தம் கொடுத்துட்டு இருப்பான் அந்த கப்பை. அவன் முகத்துல ஒரு சோகம் இருக்கு. வேர்ல்ட் கப் இருக்குல்ல, அப்படி இப்படி கலாட்டா கலாட்டா பண்ண எந்த போட்டோ இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங் ஆகலைங்க. எந்த போட்டோ ட்ரெண்டிங் ஆச்சு தெரியுமா? அந்த வேர்ல்ட் கப்பை அப்படி சாட்சி போட்டுட்டு பெட்ல கவுந்து போட்டு தூங்கிட்டு இருப்பான்.
இந்த உலகத்துல அவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இளைஞர்களுக்கு சொல்கிறேன். அவனுடைய கோல் வேர்ல்ட் கப். இந்த வேர்ல்ட் கப் என் கைக்கு வரும் வரைக்கும் நான் உறங்கவில்லை, இதோ வந்துவிட்டது, உறங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று இந்த உலகத்திற்கு சொன்னான் மெஸ்ஸி. மெஸ்ஸி என்பவன் வெறும் ஒரு ஒரு சாதாரண நீங்கள் கொண்டாடக்கூடிய, நீங்கள் ஷர்ட் போட்டுக்கிட்டு மெஸ்ஸி என்று சொல்லக்கூடியவன் மட்டும் இல்லை.